ஹலோ கைஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்ஜினியரிங் கவுன்சிலிங்ல சாய்ஸ் ஃபில்லிங் பண்றதுக்காக பல மாணவர்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை இப்படி சொல்றதை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆன்லைன் வழியான இன்ஜினியரிங் கவுன்சிலிங்ல சாய்ஸ் ஃபில்லிங் பண்றதுக்காக நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அது என்ன சார் ஆன்லைன் வழியான இன்ஜினியரிங் கவுன்சிலிங் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வருட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்ஜினியரிங் கவுன்சிலிங் முழுக்க முழுக்க ஆன்லைன் வழியாக தான் நடத்தப்படும். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அதாவது W W dot T N E A online dot O R G அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இணையதளம் மூலியமாக தான் உங்களுக்கு ஒரு கல்லூரியில ஒரு டிபார்ட்மெண்ட் கிடைக்க போகுது. அப்ப இந்த வெப்சைட்டை நம்ம அடிக்கடி பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கோம். இந்த வெப்சைட்ல தான் எல்லாமே நமக்கு தெரியும். காலேஜ் கிடைக்கிறதுல இருந்து காலேஜ்ல போய் சேர்றதுல இருந்து அனைத்து தகவல்களையும் இந்த வெப்சைட் வழியாக நம்ம பார்த்துக்கலாம். அப்ப இந்த வெப்சைட்ல எப்படி பார்க்கறது, என்ன மாதிரி பார்க்கறது, ஆன்லைன் வழியாக எப்படி சாய்ஸ்ல வந்து நம்ம சாய்ஸ் ஆர்டர்லாம் கொடுத்து சாய்ஸ் ஃபில்லிங்லாம் எப்படி பண்றது, இந்த மாதிரி ஏகப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு தெரியாம இருக்கும். அதனால நிறைய விஷயங்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பேச போறோம். அதனால இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்மளுடைய பொறியியல் கலந்தாய்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்காக ஒரு வாட்ஸ்அப் சேனலே நான் ஒன்று ஆரம்பிச்சிருக்கேன். இந்த வாட்ஸ்அப் சேனல்ல நீங்க ஜாயின் பண்ணாம இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கீழே இருக்கு, மறந்துடாம ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Trending Tamil Gobi. Hello டிடிஜிஸ். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறியியல் கலந்தாய்வு முழுக்க முழுக்க ஆன்லைன்ல தான் நடக்கும். நீங்க எங்கேயும் போக தேவையில்ல, முழுக்க முழுக்க ஆன்லைன் தான். ஆன்லைன்னு சொன்னோன்னே பல மாணவர்கள் பயப்படுறாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு அந்த W W dot T N E A online dot O R G அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டை கூகுள்ல போட்டு சர்ச் பண்ணி அந்த வெப்சைட்டையே பார்க்க தெரியாம நிறைய பேர் இருக்காங்க. அது பார்க்கலாம், ஒன்றும் பெரிய கஷ்டமான வேலையே கிடையாது. இந்த வெப்சைட்ல தான் நம்ம எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க போறோம். அதாவது இன்ஜினியரிங் கவுன்சிலிங்ல எல்லாருக்கும் பார்க்க தெரிஞ்சிருக்கும், பல பேர் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, உங்களுடைய ஸ்டேட்டஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, உங்களுடைய லாகின் ஐடி, உங்களுக்கு ஒரு ஐடி கொடுத்துருப்பாங்க, பாஸ்வேர்டு கொடுத்துருப்பாங்க. அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டை வச்சுதான் நம்ம எல்லாமே பார்த்துக்கலாம். அதுலதான் அந்த வெப்சைடு, அதாவது இந்த வெப்சைட் இருக்கு பார்த்தீங்களா, தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெப்சைட். இந்த வெப்சைட்ல தான் ரேங்க் லிஸ்ட் கொடுக்க போறாங்க. ரேங்க் லிஸ்ட் வரப்போது, ரேங்க் லிஸ்ட் வந்த பிறகு நமக்கு எல்லாருக்குமே புக்கு ஒன்று கொடுப்பாங்க, டிஎன்இஏ புக்லெட் அதுல தான் வரப்போகுது. புக்கும் அந்த வெப்சைட்ல தான் வரும். அந்த வெப்சைட் வழியாக தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்த இடங்கள், தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பொறியியல் கல்லூரிகள்ல எத்தனை இடங்கள் இருக்கு அப்படின்னு வெளியிடுவாங்க. அதே போல ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடுக்கு மொத்த இடங்கள் எத்தனை இடங்கள் இருக்கு, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை இந்த வெப்சைட்ல தான் நமக்கு வெளியிடுவாங்க. வெப்சைட் வழியாக தான் நம்ம சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண போறோம். சாய்ஸ் ஃபில்லிங் அப்போ வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து இன்ன வரைக்கும் நமக்கு அந்த ரேங்க் வந்த பிறகு பல்வேறு வகையான தகவல்கள் எல்லாத்தையுமே இந்த வெப்சைட் வழியாக தான் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி சார், நீங்க சொல்றதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன், நீங்க சொல்றது இந்த வெப்சைட்ல தான் எல்லாம் பண்ணணும்னு சொல்றீங்க, எல்லாமே ஆன்லைன் தான், எங்கேயும் போக தேவையில்ல, நீங்க இன்னொரு ஒரு இடைத்தரகர்கள்ட்ட மாட்ட தேவையில்ல.
இடைத்தரகர்கள்னா இன்னொரு ஆளுகிட்ட நீங்க எனக்கு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி கொடுங்க, நீங்க வந்து எனக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு நீங்க கேட்க தேவையில்ல. என்னுடைய மாணவனை, என்னுடைய மிகப்பெரிய ஒரு ஆசை என்னன்னா, உங்களை உங்க வீட்டுல இருந்தே, நீங்க எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்தே உங்களை சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண வைக்கணும். இதுதான் என்னுடைய ஒரு மிகப்பெரிய ஆசை. வேற எந்த ஆசையும் எனக்கு கிடையாது. நீங்க இருக்கும் இடத்திலிருந்து, நீங்க உங்க வீட்டுல இருக்கீங்களா, உங்க வீட்டுல இருந்தே உங்களுடைய லேப்டாப் இல்லாட்டி மொபைல்ல நீங்க சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும். இதுதான் என்னுடைய கனவு. அந்த கனவு நிறைவேறணும். போன வருஷமெல்லாம் நிறைவேறுச்சு, இந்த வருஷம் நிறைவேறணும்னு நம்பிக்கை இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா வெப்சைட்டை அடிக்கடி நம்ம பார்க்கணும். அதாவது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சாய்ஸ் ஃபில்லிங் அப்ப ஆன்லைன்லயே எல்லாத்தையும் அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ ரேங்க் வந்த பிறகு நம்மளை எல்லாத்தையுமே பிரிச்சு பிரிச்சு போட்டுருவாங்க. மூணு ரவுண்டா பிரிச்சு போட்டுருவாங்க. Round one, round two, round த்ரீன்னு மூணு ரவுண்டா பிரிச்சு போட்டுருவாங்க. இந்த ரவுண்டு ஒன்னுல செவன் பாயிண்ட் ஃபைவ் மாணவர்களும் வருவாங்க, ரவுண்டு டூல செவன் பாயிண்ட் ஃபைவ் மாணவர்களும் வருவாங்க, ரவுண்டு த்ரீல செவன் பாயிண்ட் ஃபைவ் மாணவர்களும் வருவாங்க. ஒன்னே ஒண்ணு சொல்றேன், யாருமே கவலைப்பட வேணாம். நம்ம வெப்சைட்ல ஆன்லைன்ல சாய்ஸ் ஃபில்லிங் நடக்கையில உங்களுக்கு காமிச்சுக்கிட்டே இருப்பேன். எப்படி சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும்னு நான் ஒரு வீடியோ உங்களுக்கு போட்டுருவேன். அப்ப என் வீடியோ பார்த்து நீங்களே பண்ணலாம். வீட்டுல இருந்தே நீங்க வீட்டுல இருந்தே சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணலாம். ஓகே, சரி, வீட்லயும் பண்ண முடியல, எங்க வீட்டுல எங்க அப்பா அம்மாவுக்கு ஒழுங்கான ஒரு ஓரளவுக்கு பண்ற லெவலுக்கு எங்க வீட்டுல எபிலிட்டி இல்ல, யாரும் புரிஞ்சுக்கிற மனநிலையில இல்ல, சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண தெரியாது, வெப்சைட்லயும் பார்க்க தெரியாது, இப்ப நாங்க என்ன பண்றது அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு என்னன்னா T F C, அதாவது நம்ம தமிழ்நாடு முழுக்க ஒரு ஒரு மாவட்டங்கள்லையும் உங்களுக்காக நம்மளுடைய தமிழ்நாடு அரசு உதவி மையங்கள் அமைச்சிருக்காங்க. உதவி மையங்கள்னா என்ன தெரியுமா? பொறியியல் கலந்தாய்வுல யார் யாரெல்லாம் பங்கேற்க போறாங்களோ அவங்களுக்காக ஊருக்கு ஊரு ஒரு ஒரு மாவட்டத்திலையும் T F C centre open பண்ணியிருக்காங்க. அங்க போய் நீங்க சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிக்கலாம். அது எப்படி சார் நாங்க அங்க போய் பண்றதெல்லாம் நம்பிக்கையா பண்ணலாமா, அவங்க உண்மையாவே பண்ணி கொடுத்துருவாங்களா சூப்பரா அப்படின்னு கேட்டீங்கன்னா பண்ணி கொடுத்துருவாங்க.
ஆன்லைன் வழியாக சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண தெரியாதவங்களுக்காக நம்மளுடைய அரசே T F C உதவி மையங்கள் உங்களுக்கு ஊருக்கு பக்கத்துலேயே அமைச்சிருக்காங்க. அதன்படி அரியலூரில் ரெண்டு பிளேஸில் போட்டிருக்காங்க, செங்கல்பட்டில் ரெண்டு பிளேஸில் போட்டிருக்காங்க. அதே போல் சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா பல இடங்களில் T F C உதவி மையங்கள் உங்களுக்காக அரசு ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட நூற்றி பத்து இடங்களில் இதே போல் T F C உதவி மையங்கள் உங்களுக்காக அமைக்கப்பட்டிருக்கு. அவங்களுடைய நம்பரும் இருக்குது. கோயம்புத்தூரில் பல இடங்களில் T F C உதவி மையங்கள் இருக்குது. அதே போல் கடலூர் மாவட்டத்தில் நாலு இடங்களில் T F C உதவி மையங்கள் ப்ளஸ் அவங்களுடைய நம்பர் அதே போல் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது, அவங்களுடைய நம்பரும் அங்கே இருக்குது, அந்த சென்டருடைய பெயரும் இருக்குது. திண்டுக்கல் மாவட்டத்தில் டிஎஃப்சி உதவி மையங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. அதே போல் ஈரோடு மாவட்டத்திலையும் டிஎஃப்சி உதவி மையங்களை அரசு உங்களுக்காக ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் டிஎஃப்சி உதவி மையங்கள் இருக்குது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்குது, கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்குது, கரூர் மாவட்டத்தில் இருக்குது. அவங்களுடைய நம்பரும் இருக்குது. இது அரசு ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. மதுரையில் பல இடங்களில் டிஎஃப்சி உதவி மையங்கள் உங்களுக்காக நம்மளுடைய தமிழக அரசு ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அதே போல் மயிலாடுதுறை மாவட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம், அதுக்கப்புறம் நாமக்கல் மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டத்தில் ஒரு பிளேஸில், புதுக்கோட்டை மாவட்டத்தில் ரெண்டு பிளேஸில், ராமநாதபுரம் மாவட்டத்தில் ரெண்டு பிளேஸில், ராணிப்பேட்டை மாவட்டம், சேலம் மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், இந்த இடங்கள் எல்லாத்துலேயுமே அரசு உங்களுக்காக உதவி மையங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. தென்காசி மாவட்டத்தில் அமைக்கப்பட்டிருக்கு, தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைக்கப்பட்டிருக்கு, நீலகிரி, தேனி, திருவள்ளூர், திருவாரூர், தூத்துக்குடி, இந்த மாதிரி இந்த பிடிஎஃப்பை நான் கீழே வைக்கிறேன், ஓப்பன் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் தூத்துக்குடி, திருச்சிராப்பள்ளி, அதுக்கப்புறம் திருநெல்வேலி, அதுக்கப்புறம் வந்து திருப்பத்தூர், திருப்பூர், திருவண்ணாமலை, வேலூர், விழுப்புரம், இந்த மாதிரி உங்களுக்காகவே சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறதுக்கு விருதுநகரில் கூட வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இதை பார்த்துக்குங்க. நன்றி.
அந்த T F C உடைய ஒரு பிடிஎஃப் கீழே நான் டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன், ஓப்பன் பண்ணி பாருங்க. உங்க ஊருக்கு பக்கத்திலேயே ஒரு சென்டர் இருக்கு, அங்க கூட நீங்க போய் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிக்கலாம். ஆனால் என்னைய பொறுத்த வரைக்கும் நம்ம பசங்க இருக்கும் இடத்திலிருந்தே, வீட்டிலிருந்தே இதை பண்ணணும். சரி சார், எல்லாமே சொல்லிட்டீங்க, சாய்ஸை நம்ம எப்படி வேணாலும் வச்சுக்கலாமா? சாய்ஸை எப்படி கொடுக்கணும், எப்படி ஆர்டர் வைஸ் வைக்கணும், எந்த காலேஜை வைக்கலாம், எந்த காலேஜை வைக்க கூடாது அப்படிங்கிறதெல்லாம் இருக்குல்ல. இதெல்லாம் நம்ம ஒரு ஒரு வாட்டியும் வீடியோ கொடுத்துக்கிட்டே இருப்போம். நம்ம சேனல்ல லைவ்லயே நான் உங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே இருப்பேன். அதனால யாரும் பயப்பட வேணாம். நீங்க வந்து ஐயோ நம்ம முன்னாடியே ஒரு இடத்துல புக் பண்ணணுமோ, முன்னாடியே ஒரு காலேஜுக்கு போகணுமோ, முன்னாடியே யாருக்கிட்டையும் போய் பேசணுமோ கேட்கணுமோலாம் கவலைப்படாதீங்க. இந்த வெப்சைட் தான். அந்த வெப்சைட்டை பார்க்க தெரிஞ்சவன் புத்திசாலி. வெப்சைட்டை எப்படியாவது பார்க்க பாருங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த இன்ஜினியரிங் கவுன்சிலிங்ல அப்ளை பண்ண, ரிஜிஸ்டர் பண்ணி சர்டிபிகேட்லாம் அப்லோட் பண்ண பாதி பேரு, ஒரு எழுபது சதவீத பேரு அந்த வெப்சைட்டை பார்க்க தெரியாம இருக்காங்க. இந்த வெப்சைட்டே பார்க்க தெரியலன்னா நம்ம என்ன மாதிரி ஒரு நிலைமையில இருக்கோம் அப்படிங்கிறத நீங்க கொஞ்சமாவது சிந்திச்சு பார்க்கணும். இன்ஜினியரிங் படிக்க போறோம், ஒரு சாதாரண வெப்சைட்டே நம்ம பார்க்க தெரியலன்னா, நான் தப்பாலாம் சொல்லல, பார்க்கணும், கத்துக்குங்க. அதை எப்படி கத்துக்கணும், எப்படி பார்க்கணுங்கிறது நான் சொல்லிட்டேன். அப்படி பார்க்க தெரியலன்னா டிஎஃப்சி சென்டர் இருக்கு. நடுவுல வேற எந்த இடைத்தரகர்களும் வரக்கூடாது. இடைத்தரகர்கள் வந்தா உங்க வாழ்க்கை வேஸ்ட். இவ்வளவு நாள் பன்னெண்டாவதுல படிச்சு கஷ்டப்பட்டு இவ்வளவு பெரிய கட் ஆஃப் எடுத்ததுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஓகே, அப்ப சரி, இப்ப இதுல பேச வந்த விஷயம் என்னன்னா, வெப்சைட் வழியாக ரேங்க் லிஸ்ட் வெளியாகும். வெப்சைட் வழியா தான் ரேங்க் லிஸ்ட் வரும். வெப்சைட் வழியா தான் புக்கு கொடுப்பாங்க. தமிழ்நாட்டுல எத்தனை கல்லூரிகள் அட்டானமஸ் கல்லூரிகள் இருக்கு, தமிழ்நாட்டுல எத்தனை கல்லூரிகள்ல எத்தனை இடங்கள் அதிகரிக்கப்பட்டுள்ளது, அதுக்கப்புறம் மொத்த இடங்கள் இனிஷியல் வேக்கன்சி லிஸ்ட் கொடுப்பாங்க. மொத்தமா தமிழ்நாடு முழுக்க எத்தனை சீட் இருக்கு, அதுல செவன் பாயிண்ட் ஃபைவ்ல மொத்தமா எத்தனை சீட் இருக்கு, இந்த மாதிரி பல்வேறு வகையான தகவல்கள் வெளியாகும். அதுக்கப்புறம் நீங்க எப்பப்பெல்லாம் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும், நீங்க ரவுண்டு ஒன்னா, ரவுண்டு டூவா, ரவுண்டு த்ரீயா, இல்ல நீங்க ஸ்பெஷல் ரிசர்வேஷன்ல வந்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ், எக்ஸ் சர்வீஸ்மேன், டிஃப்ரெண்ட்லி ஏபிள்ல எப்பப்பெல்லாம் எந்தெந்த தேதியிலலாம் எந்தெந்த நேரத்துலலாம் நீங்க சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும்னு அவங்க சொல்லுவாங்க. எல்லாமே வெப்சைட்ல பார்த்துக்கிட்டே இருக்கலாம். உங்களுடைய வேலை அந்த வெப்சைட்டை அடிக்கடி பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல நீங்க இருக்கீங்க. வெப்சைட் வழியா தான் எல்லாமே நடக்கும். ஓகே, நீங்க எங்கேயும் போக வேணாம், போகவும் கூடாது. என்னை நம்பி வர்றவங்க அப்படி வாங்க. இல்லையா எங்கேயாவது போனீங்கன்னா யாராவது ஒண்ணு உள்ள ஒண்ணு சொல்லுவாங்க, யாராவது ஒண்ணு இப்படி வைக்க சொல்லுவாங்க, அப்படி வைக்க சொல்லுவாங்க. காலேஜை நீங்க வைங்க. நீங்களே ஒரு கல்லூரியை தேர்வு பண்ணணும். அது தப்பான கல்லூரியோ நல்ல கல்லூரியோ கெட்ட கல்லூரியோ நீங்க தான் முடிவு எடுக்கணுங்கிற ஒரு கட்டாயத்துக்கு வந்துருங்க. ஓகே, வேற ஒண்ணும் கிடையாது. ஆன்லைன் வழியான கவுன்சிலிங் போன வாட்டியெல்லாம், அதாவது சப்ளிமெண்ட், அதாவது குறிப்பா சொல்ல போனோம்னா சப்ளிமெண்டரி கவுன்சிலிங் கடைசியா நடக்கும், துணை கலந்தாய்வு. அது வரைக்கும் நம்மளுடைய சேனல்ல வீடியோ போட்டுக்கிட்டே இருந்தேன். அதாவது முதற்கட்டமா அதாவது ஸ்பெஷல் ரிசர்வேஷனுக்கு நடக்கும். இது நடந்து முடியும் போது அடுத்து ரவுண்டு ஒண்ணுக்கு நடக்கும். ரவுண்டு ஒன்னு நடந்து முடிந்த பிறகு ரவுண்டு டூக்கு நடக்கும். ரவுண்டு டூ நடந்து முடிந்த பிறகு ரவுண்டு த்ரீ நடக்கும். ரவுண்டு த்ரீ நடந்து முடிந்த பிறகு அதுக்கடுத்து கடைசியா அதாவது துணை கலந்தாய்வு சப்ளிமெண்டரி கவுன்சிலிங், யார் யாரெல்லாம் இன்ஜினியரிங் கவுன்சிலிங்க்கு ஒழுங்கா அப்ளை பண்ணாம போனாங்களோ, யார் யாருக்கெல்லாம் சீட்டு கிடைக்கலையோ அவங்களுக்கு சப்ளிமெண்டரி கவுன்சிலிங் நடத்துவாங்க. அதனால இந்த பொறியியல் கலந்தாய்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆன்லைன் வழியாக நடத்தப்படும். ஆன்லைன் தான், எல்லாமே ஆன்லைன் தான். நீங்க அந்த வெப்சைட்டை பார்த்தா போதும், அடுத்தவங்கள்ட்ட போய் கேட்டுக்கிட்டு இருக்க அவசியமே கிடையாது. அந்த வெப்சைட்லயே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல என்னத்துக்கு, அதாவது என்ன கட்டாப்புக்கு சீட்டு கிடைச்சிச்சு, எந்த ரேங்க்குக்கு சீட்டு கிடைச்சிச்சு, எல்லாத்தையுமே அவங்க கொடுத்துருக்காங்க. இதை விட உங்களுக்கு என்னத்தை இன்னமும் கூட கொடுக்கணும்னு எனக்கு தெரியல. அதனால இன்னொருவரிடம் நீங்க என்ன சொல்றாங்களோ அதெல்லாம் கேட்டுக்குங்க. பல யூடியூப் சேனல்லாம் பாக்குறீங்களா, யார் யாரெல்லாம் என்ன சொல்றாங்களோ அதெல்லாம் நல்லா காதுல வாங்கிங்க. ஆனா முடிவு நீங்க தான் எடுக்கணும். இந்த யார் யாரெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் கிடைக்காது கிடைக்காது கிடைக்காதுன்னு சொல்றாங்களோ அந்த கிடைக்காதுன்னு சொல்றாங்களே அவங்க அவங்க சொல்றத காதுல இந்த காதுல வாங்கி இந்த காதுல வெளியே விட்டுறணும். இந்த காதுல வாங்கி அந்த காதுல வெளியே விட்டுறணும். யாரு கிடைக்காது கிடைக்காதுன்னு சொல்றவங்கள.
அப்ப நம்பிக்கையோட வெயிட் பண்ணலாம். ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடுல யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணாங்களோ எல்லாருக்கும் சீட்டு. நீ நம்ம சேனலை மட்டும் பாருங்க, வேற ஒண்ணுமே பண்ண வேணாம், பயப்படாதீங்க. இது ரொம்ப சும் சுமாரா ஈஸியா வெப்சைட்ல பண்ண வேண்டிய வேலை தான். லயனா நமக்கு பிடிச்ச காலேஜை கொடுக்க போறோம். ஒரு ஒரு ரவுண்ட் அப்பையும் அந்த வேக்கன்சி வந்த உடனே ஒரு ஒரு ரவுண்ட் அப்பையும் நம்ம சாய்ஸை வச்சுக்கலாம். அந்த சாய்ஸ் லிஸ்ட் உங்களுக்கு நான் கொடுப்பேன். அந்த ஆர்டர் வைஸ் நீங்க வைக்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் காலேஜா வைக்கலாம், பிரைவேட் காலேஜா வைக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச டிபார்ட்மெண்ட் எப்படி வேணாலும் நீங்க வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். அதனால கவலைப்படாதீங்க, ஹாப்பியா இருங்க. Thank you, bye bye T D Gs, thank you.